நமக்கு மொத்தம் 3 இருக்குங்க. நம்ம அறிவு செயல்படுதுன்னா 3 செயல்படணும். முதல்ல இப்ப நமக்கு வந்து அறிவு செயல்படாமல் இருந்து ஆணவ மலத்தில் இருந்த பொழுது இச்சை ஞானம் கிரியை செயல்படாமல் இருந்தது. இப்போ இருந்துக்கிட்டே இருப்போம். திடீர்னு நமக்கு பாதாம் அல்வா சாப்பிட்டா என்ன அப்படின்னு தோணுதுன்னு வச்சுங்க. இச்சை தோணிடுச்சு. ஃபர்ஸ்ட் எது தோணுச்சு? இப்ப இச்சை தோணுச்சு. இச்சை தோணின உடனே என்ன பண்ணுங்க? ஞானம் உடனே சொல்லித்தரும். பாதாம் அல்வான்னா கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நல்லாயிருக்கும், அங்கே வாங்கி சாப்பிட்டு. நான் கிருஷ்ணா ஸ்வீட்ஸுக்கு விளம்பரம்லாம் கொடுக்கல, எனக்கு தெரிஞ்ச கடை அது ஒன்று தான், அதுதான் சொன்ன பேர் சொன்னேன். அங்கே நீ வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லு. அப்போ ஞானம் செயல்பட்டுருச்சா? உடனே கிரியை, உடனே சைக்கிள் எடு, மிதி, வேகமாக போ. சைக்கிள் எடுத்து மிதிச்சு போகிறது செயல். இச்சை பாதாம் அல்வா சாப்பிடணும்னு ஞானம் எங்கே கிடைக்குது, எப்படி கிடைக்குதுன்னு சொல்லுது. கிரியையே சைக்கிளை மிதிச்சு போயிட்டு வேகமாக போறியா, அறிவு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும், இச்சை அப்படியே இருக்கும். பாதாம் அல்வா, பாதாம் அல்வா, பாதாம் அல்வா. சில பசங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, சின்ன பசங்க. அவன் சொன்னதையே சொல்லிட்டு இருப்பான். அது மாதிரி இது இச்சை சொல்லிட்டு இருக்கும், பாதாம் அல்வா, பாதாம் அல்வா. அறிவு சொல்லும், கேட்டுட்டே இருக்குல்ல, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லும் ஞானம். பெரிய வேகமாக கிரிய சைக்கிளை மிதிக்கும். டக்குன்னு எய்த்தாப்புல ஒண்மே வரும், ஒண்மே வருதே பரவாயில்ல போ பாதாம் அல்வா, நேரா போகும் உள்ள. இச்சை அப்படியே இருக்கும், ஞானமும் கிரியையும் மாறி மாறி சேரும். கடவாசல்ல வண்டியை நிறுத்து, உள்ள போ, ஸ்டாண்டு சரியா இல்லை, கீழே போட்டு போ. உள்ள போயாச்சு. பாதாம் அல்வா எவ்வளோன்னு கேளு, கிலோ எவ்வளோ சார்? அறிவு சொல்லும், கேட்கும். பாருங்க, அறிவு ஞானமும் கிரியையும் மாறி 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 சேரும். கேளு எவ்வளோன்னு. ஒரு கிலோ 1200 ரூபா. அவ்வளோலாம் வேண்டாம், ஒரு 200 கேளு, 200 கொடுங்க, 240 ரூபாங்க போட சொல்லு. சரி போடுங்க சார், 200 ரெடி ஆயிடுச்சு. சரி பணத்தை கொடு. பைய விட்டா காசு இல்லை. ஐயோ காசு கொண்டாடலையே, பரவாயில்ல பக்கத்துல பையில கை விடு. எப்படியாவது இச்சை நிறைவேறணும். இதுதான் ப்ராசஸ். இந்த 3 செயல்பட்டா தான் அறிவு செயல்படுவதாக அர்த்தம். இப்ப 9வது 10வது நூற்பாவில் சொல்லுகிற பொழுது ஏகனாகி இறைப்பணி நிற்கன்னு சொல்லுகிற பொழுது அது அறிவும் அந்த செயலும் அங்கே செயல்படுகிறது. இச்சை அப்படியே நிற்குது. அந்த இச்சையை தூண்டணும். அதைத்தான் இங்க 11ல தூண்டுறார்.
இந்த ரெண்டும் இருக்கிற நிலை அருள் நிலைன்னு பேரு. இச்சையும் சேர்ந்துக்கிட்டா வருவதுற நிலைக்கு பேரு ஆனந்த நிலைன்னு பேரு. எனவே 10 அருள் நிலை, 11 ஆனந்த நிலை. 10 துரியம், 11 துரியாது. அப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சு போச்சு, இது துரியம் துரியாதீதம்னு சொன்னா கீழே இருக்கிறது சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, அது மூணு கீழே. அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா நேரம் ஆகும். அது அப்படி. அப்ப இதை எப்படி பெறுவது? அதுக்கு இந்த 11வது நூற்பா இதற்கு வழி சொல்லுகிறது. சரி, அறிவை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஆன்ம அறிவு, ஆன்ம அறிவை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க சொல்லுங்க. அறிவித்தால் யார் சொல்றது? நீங்க சொன்னீங்களா? கைத்தட்டு டக்குன்னு பதில் சொன்னாங்க இல்லையா? அறிவித்தால் அறிவு. அப்புறம் சார்ந்ததன் மன்னம், சார்ந்ததன் மன்னமாக இருக்கும் அறிவு. சரி, அப்புறம் சிவன் உடனிருந்து அறிந்தால் அறியும். சரி, சிற்றறிவு எவ்வளவு சின்னது இருக்கும்? ஒரு டம்ளர் சைஸ். கரெக்டு தான் நீங்க சொன்ன பதில், நான் சும்மா கேட்க ஜோக்கா சொன்னேன். சிற்றறிவு. அப்புறம் இப்போ காலை வகுப்பாக இருந்தால் நான் கேள்வியே கேட்காம நடத்தியிருப்பேன். இது மதிய வகுப்பு, ஆனந்தமா இருக்கும் தெரியுங்களா? இந்த சிவானந்தத்துக்கு முதல்ல இந்த சைவ சித்தாந்தம் கேட்டால் அந்த மத்தியானம் சாப்பிட்டு வந்து உட்கார்ந்து துரியமாவது துரியாதீதமாவது. சரி, அதனாலதான் உங்களையும் இன்வால்வ் பண்ணிக்கணுன்றதுக்காக கேட்கிறேன் கேள்வி, வேற ஒன்றும் இல்லை. நம்ம என்ன கேள்வி கேட்டோம்? ஆன்ம அறிவின் தன்மை என்னன்னு கேட்டோம். சரி, அவங்க ஒருத்தர் சொன்னாங்க சிற்றறிவுன்னாங்க, மொத்தமாக முடிஞ்சிருச்சு. அவங்க சொன்னாங்க அறிவித்தால் அறிவுது, உடன் அறியணும் அப்படின்னாங்க. விட்டு விட்டு அறிதல், விட்டு விட்டு அறியணும். எங்கள் ஊர் கார்பரேஷன் குழா தண்ணி மாதிரி ஃப்ளோ ஒன்றா வராது, விட்டு விட்டு வரும் கொஞ்சமாக. அது மாதிரி என்னாங்க. அறிவின் தன்மை என்ன அப்படின்னு கேட்குற பொழுது நீங்கள் சொன்ன பதில் ரொம்ப சரியான பதில் தான். அதில் ஒன்றும் அந்த விட்டு விட்டு அறிதல் அப்படிங்கிறது வேற மாதிரி சொல்வார்கள். ஏகதேசமாக அறிதல், ஒரு சேர அறிதல் இல்லை. ஒரு சேர அறிதல்னா நான் வந்து ஐயாவோட பேசணும்னா ஐயா என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இவங்க ஐயா என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா? அவரோட பேசுறேன், அவர் பேசுறேன்னு தெரியும். ஆனால் சிவம் அப்படியா? அது சன்னதியில் இருந்ததுன்னா நூற்றுக்கணக்கான பேர் இருந்தாலும் நூற்றுக்கணக்கான பேரும் என்ன நினைக்கிறாங்க, என்ன நினைச்சு வந்திருக்கிறாங்கன்னு ஒரு சேர அறியும். நாம ஒன்னொன்னா அறிவோம். புரியுதா உங்களுக்கு? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இதுல நீங்க சொன்னதுல எல்லாம் ஒரு கருத்து, நீங்க சொன்னதுல ஒரு கருத்து விடுபட்டுருக்கு. எல்லாரும் சொன்னதுலயே ஒன்னே ஒன்று விடுபட்டுருக்கு. என்னன்னு யோசிக்க முடியுதா? அதான் சேர்ந்ததோட இருக்குன்னு சொன்னார். பளிங்குன்னு சொன்னாங்க. பளிங்குன்னு யாரும் சொன்னாங்களா? சார்ந்ததன் ஒண்ணுன்னு யாரும் சொன்னாங்களா? அதுதான் அது. அது சார்ந்ததன் ஒண்ணு அழிந்து எரியும். ஒன்னே ஒண்ணு சொல்றட்டுமா? சொல்றேன். அழுற இது நான் நினைச்சேன் சார், சொல்லன்னு தான் நினைச்சேன். ஆனா அது இருக்காதோன்னு நினைச்சு நான் சொல்லாம விட்டேன். இப்ப சிவா அறிவிக்க என்ன தடை? சிவா அறிவிக்க என்ன தடை? அறிய என்ன தடை? ஆன்மா ஏன் அறியாமல் இருக்கிறது சில சமயம் அப்படின்னு கேட்கிறது. நல்லா கவனமாக கேட்கணும். தத்துவங்களோட சேரணும். தத்துவங்களோடய சேரலன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லையே. இப்பவே நம்ம தத்துவங்களோட சேர்ந்து இருக்கிறோம். தத்துவங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால இப்ப அறிதல், அறிவித்தல், உடன் அறிதல் எல்லாமே நிகழ்கிறது. தத்துவங்களோட சேராம தென்னாடுடைய சிவனே அதுக்குள்ள பிடிச்சிருச்சா? தத்துவங்களோட சேரலையே, என்ன அறிவிச்சு அறிஞ்சு என்ன பண்றது? அதைத்தானே முதல்ல செய்யணும். அதைத்தானே முதல்ல செய்யறாரு. இப்ப அறிவின் தன்மை என்னன்னு கேட்டா ரொம்ப அற்புதமாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதை கண்ணோடு ஒப்பிட்டு ரொம்ப அற்புதமா இந்த 11வது நூற்பா செய்யறாரு. இந்த மாதிரி ஒரு உதாரணம், இந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் 5 கண்டத்துல எங்க தேடினாலும் கிடைக்காது. இப்படி செய்திருக்காரு. அவ்வளோ அருமை.
காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பில் அரண்கழல் செலுமே. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின். இந்த முக்தியை பேசுவது, சிவானுபவத்தை பேசுறது, சிவானந்தம் பேசுறது, இதெல்லாம் யாருக்கு பேச முடியும், யாருக்கு சொல்ல முடியும்னா உடம்பின் தத்துவங்களோடு கூடியிருக்கிற உயிருக்கு தான் பேச முடியும். உடம்பின் தத்துவங்களே கூடாம இருக்கிற ஒருத்தருக்கு போய் பேசி என்ன? இப்ப இதுல என்ன அழகா சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தால், கண்ணு உயிர், கண்ணு உயிர். கண்ணு ஒரு பொருளை பார்க்கிறது அப்படின்னு சொன்னா உயிர் எதை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறது. கண்ணு ஒரு ஹாலுக்கு வந்திருக்கிறோம், எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நான் ஒருத்தரை தேடி வந்திருக்குது. எது? உயிர். உயிர் ஒருத்தரை தேடிட்டு வந்திருக்குது. கண்ணு எல்லாத்தையும் பார்க்குது. என்ன எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறார்? என்ன எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கு? நடராஜ, முத்து நடராஜன் எங்க இருக்கார் பாரு, உன்னை தேடுது. இப்ப காட்டுறது யாரு? கண்ணுக்கு உயிர் தான் காட்டுது, உயிர் தானே காட்டுது. கண்ணு பொத்தாம் போது நின்று பார்த்துட்டு இருக்கோம். என்னத்தை பார்த்துட்டு இருக்கிற பாரு, அவரை பாரு, அங்க பாரு அப்படின்னு உயிர் சொல்லும். அப்புறம் அங்க போகும். சரி, காட்டியாச்சு. இப்ப காட்டிய பிறகு அந்த பொருளை காணுகிறது கண்ணு. காட்டிய பொருளை காணுகிறது. காணுகிற பொழுது, கண்ணு காணுகிற பொழுது உயிர் கண்ணோடு சேர்ந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? இல்லம்மா, சில பேர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நினைவெல்லாம் எங்கேயோ இருக்கும், கண்ணு தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளை பார்க்கறாங்கன்னு நினைச்சோம், நம்ம இப்படி நவுந்தாலும் இங்கே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. எங்க வகுப்புல எல்லாம் நானும் ஆசிரியரா பேராசிரியரா ஒரு பொண்ணு, எந்த பையனாவது ரொம்ப கவனமா பார்த்தான்னா நான் சந்தேகப்படுவேன். கேஷுவலா இருந்த பசங்களை சந்தேகப்பட மாட்டேன். இப்படி பார்ப்போம், ரெண்டு வேலை நடக்கும். ஒன்னே செல்ல நோண்டிட்டு இருக்கான்னு அர்த்தம், இப்படி இல்ல தூங்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இந்த கண்ணை முழிச்சுக்கிட்டே தூங்குற டெக்னிக்கு இந்த பசங்களுக்கு வர மாதிரி நமக்கு வரவே வராது. சரி, அப்ப உயிருக்கு கண்ணோடு சேர்ந்தாதான் காட்சி. கண்ணு எதை காண வேண்டும் என்று காட்டிய பிறகு உயிர் கண்ணோடு சேர்ந்து பார்க்க வேண்டும். இப்ப கண்ணொளியும் உயிரின் அறிவும் ஆன்மபோதமும் ரெண்டும் சேர்ந்து இருக்கிற பொழுது காட்சி நிகழ்கிறது. இப்ப இந்த உதாரணம் தெளிவா இருக்கா? இந்த உதாரணம் தெளிவா இருக்கா? கண்ணு பொருளை காண்பதற்கு உயிர் காட்டுது, காட்டிய பிறகு உடனிருந்து காணுகிறது. இப்ப திரும்பவும் இங்க வாங்க, கண்ணும் உயிரும் வச்ச மாதிரி உயிரும் சிவமும் வச்சுக்கோங்க. உயிரும் சிவமும். அப்ப உயிர் எதை பார்க்க வேண்டும் என்பதை சிவம் காட்டுகிறது. சிவம் காட்டுகிறது. அந்த உயிர் அதை பார்க்கிறது. பார்த்த பிறகு அதை காண்பதற்கு சிவமானது உயிரோடு சேர்ந்து காண வேண்டும். உயிர் எப்படி கண்ணோடு சேர்ந்து உயிர் அறிவும் அந்த கண்ணு ஒளியும் இரண்டும் சேர்கிறதோ, அதுபோல உயிர் அறிவும் முதல்வனுடைய அறிவும் கலந்தால்தான் அங்கே காட்சி நிகழும். இல்லை என்று சொன்னால் அங்கே காட்சி நிகழ்வதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப சிவம் செய்யக்கூடியது என்ன இரண்டு விதமான உபகாரங்கள் அப்படின்னு கேட்டா, உயிரானது கண்ணுக்கு காட்டி உடன் காண்பது போல, கண்ணுக்கு காட்டி உடன் காண்பது போல உயிருக்கு அறிவித்து உடன் அறிகிறான் சிவம். இதைத்தான் குறிப்பிடுகிறார்.